Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் சூடு தண்ணியிலலாம் மாவு பிசையாமல் இந்த மாதிரி அருமையான ஒரு இனிப்பு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், நாம் இன்றைக்கி அந்த கொதிக்கிற தண்ணியிலலாம் மாவு பிசையாமல் நல்ல பூ மாதிரி, அதாவது சாஃப்டாக பஞ்சு மாதிரி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இது நம்ம கேஸ் ஆன் பண்ணி வச்சு அதை கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுக்கணும். ஓகே, வச்சிடலாம். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொதிக்குது, நல்லா கரைஞ்சி வரட்டும். அப்புறம் வடிகட்டிக்கலாம். நம்ம இது பூரணம் பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். முதல்ல பூரணம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா மீதி பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நாம் கரைஞ்ச வெல்லத்தை இதில் வடிகட்டிடலாம். நான் கேஸ் ஆன் பண்ணலை, வச்சுருக்கிறேன் பாத்திரம். சரிங்களா? இது தூசி ஏதாவது இருந்தால் இதிலே வந்துடும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இதுக்கு பாகு பதம்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, வந்து கேஸ் ஆன் பண்ணிடலாம். இதில் வந்து நாம் ஒரு கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறோம். ஒரு கப்பு சேர்க்குறேன். வெல்லம் வேணால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து எப்போவுமே கம்மியாக தான் எடுப்பேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் இதை சேர்த்து நல்லா கரையெல்லாம். இது வந்து நல்லா கொதித்து நல்லா கெட்டி ஆகணும். பாருங்கள், நம்ம பூரணம் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி, அதாவது அந்த பாகு எல்லாம் வற்றி நல்லா கட்டி ஆகிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் நாம் இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறணும், ரெண்டு மணி பயங்கர சூடாக இருக்கும். அதனால் ஆறட்டும். ரொம்ப ஆற வைக்க வேண்டாம். கொஞ்சம் சின்ன சூடாக இருக்கும்போது நம்ம பின்ன பால்ஸ் ஆக்கி வச்சிடலாம். ஓகே, இனி இதுக்கான மாவு பிசைஞ்சிடலாம். இதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப்பு சாதம், வடித்த சாதம். நீங்கள் ரெட் ரைஸ் தான் நான் இப்போ எடுத்துருக்கிறேன். ஒயிட் ரைஸ்னாலும் அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, வேணால் திருப்பி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏது கப்புக்கு மாவு எடுக்கிறோமோ அந்த அதே கப்புக்கு தான் நம்ம சாதமும் எடுக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சே ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போதும், நிறைய வேண்டாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
ரொம்ப தண்ணி முதலே சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ அரைச்ச சாதத்தை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இது வந்து சின்ன சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி பால் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்லா ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த பாகு வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால நீங்கள் சின்ன சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டோ இல்லைன்னா கொஞ்சம் நெய் கையில் வந்து யூஸ் பண்ணிட்டோ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நாம் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். போட்டு பார்த்துட்டு நாம் வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த அரைச்சது கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப கெட்டியாக இருந்து உங்கள் மாவு பிசைகிறதுக்கு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். அந்த எடுத்த ஒரு கப்பு மாவையும் சேர்த்துட்டேன். நல்லா பிசைஞ்சிடலாம். நம்ம சாதம் அரைக்கும்போது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தோம். இந்த மாவுக்கு சால்ட் இல்லை, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போதும், ஒரு ரெண்டு பிஞ்சு தான் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சிடலாம். நெய் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். மாவு பிசையும் போது விரிசல் வராமல் நல்லா பிசைறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன், நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. அப்புறம் நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இப்படி இப்படி உருட்டி வச்சிடலாம். விரிசல் இல்லாமல் நல்லா மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், இதை வந்து நான் ஒரு பத்து பால்ஸாக பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் பத்தெண்ணம் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்ததுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. உங்களுக்கு கூடுதல் வேணால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து எடுத்துக்கலாம். இன்க்ரீ இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீமர் எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள ஒரு இலையை வச்சு, வாழை இலையை வச்சு நான் பண்ணுறேன். வாழை இலை இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஸ்டீமரில் லேசாக கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் இதெல்லாம் தூக்கி வச்சிடலாம். ஓகே, இது பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடும் காட்டுறேன். இந்த மாதிரி லெமன்லாம் நம்ம புழிஞ்செடுப்போமே, இந்த மாதிரி ஒரு இது இருந்துன்னா நீங்கள் வந்து இந்த மாவு இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை பண்ணக்கூடிய அச்செல்லாம் நம்ம கையில் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி வந்துடும். இதுக்குள்ளே வந்து ஒரு பாலை தூக்கி வச்சு இப்படி கவர் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து மாவு பிசைஞ்சது கரெக்ட் மெத்தடில் இருக்குது. அதனால் விரிசல் எல்லாம் ஒன்றும் வரல.
பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. இப்படி எல்லாத்தையுமே நான் பண்ணி வச்சிடுறேன். இந்த மாதிரி லெ லெமன் புழியக்கூடியது இல்லைன்னா நீங்கள் கையில் வச்சு இப்படி குழி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அது அப்படி இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேனு காட்டினேன், அவ்வளோதான். இல்லை கொழுக்கட்டை பண்ணக்கூடிய நம்ம அச்செல்லாம் நம்ம கையில் இருக்குமே, அதுக்குள்ளே வச்சும் பண்ணலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சுட்டு கவர் பண்ணிட்டா போதும், முதல்ல செஞ்ச மாதிரி. அதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். இது நல்லா ஷேப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதை இப்போ விரிசலெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதை எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக விரிசல்லாம் இல்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. நீ வந்து உங்களுக்கு இந்த மாவை விட கொஞ்சம் கூட சாதம் வேணாலும் கூட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு மாவுனா நீங்கள் ஒன்றே கால் கப்பு சாதம் அப்படி அந்த மெஷர்மெண்ட்டுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஓகே, அப்போ இது நம்ம இதை வேக வச்சிட வேண்டியதுதான். இங்கே தண்ணி நல்லா கொதிக்குது. நீ வந்து எடுத்து இதில் வச்சிட வேண்டியதுதான். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். வேகட்டும். பாருங்கள், நம்ம வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அருமையாக கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை வந்து அருமையாக கிடச்சிருக்கு. ஒன்று நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. உள்ளே எல்லாம் வெந்து நல்லா அழகாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிக்கிற தண்ணியில் நம்ம மாவு பிசையணும் அந்த மாதிரி கிடையாது. பிகினர்ஸுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. எப்போவுமே நீங்கள் வீட்டில் கொஞ்சம் பூரணம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
பாருங்கள், நான் ஒன்று சாப்பிட போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆ பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கட்டாயம் இதை ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்த நல்ல ஒரு வீடியோவாக நம்ம சந்திக்கலாம். என்னுடைய சேனல் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you.